AI-171 விமானம். ரினி ஜோஷில்டா யார்? உண்மையை கூறும் வீடியோ. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் சமீபத்தில் உலகம் முழுவதும் அதிர்ச்சியடைய வைத்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஏர் இந்தியா விமானம் AI-171, அது கம்பீரமாக அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டது. ஆனால் அந்த விமானத்தை நிறுத்தியதோ திருப்பியதோ ஒரு பயணி அல்ல, ஒரு தொழில்நுட்ப நிபுணர், சென்னை சேர்ந்த ரினி ஜோஷில்டா. அவள் யார்? என்ன நடந்தது? ஜோஷில்டா ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப நிபுணர். கடந்த சில வாரங்களாக அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட மன அழுத்தங்களும் தொடர்பான ஒரு மின்னஞ்சலும் தான் இந்த சர்வதேச விமானத்தை பாதிக்க முக்கிய காரணமாக அமைந்தது. விமானம் புறப்படும் முன் ரினி ஜோஷில்டா ஒரு முக்கிய மின்னஞ்சல் அனுப்புகிறாள். அந்த மின்னஞ்சலில் விமானத்துக்குள் தீவிரவாத சம்பவம் நடக்கலாம் என்ற தகவலை பகிர்கிறாள். இது ஒரு சைபர் அலர்ட்டாக விமான நிலைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டது. விமானம் ஏற்கனவே புறப்பட்டு விட்டதால் அது மிட் ஏரில் இருக்கும்போது தகவல் போலீசுக்கு வந்தது. விமானம் திருப்பப்பட்டது. பயணிகள் அனைவரையும் பாதுகாப்பாக வைக்கவே விமானம் பிராக் விமான நிலையம், செக் குடியரசு நோக்கி திருப்பப்பட்டது. விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி உயர்ந்த பாதுகாப்பு முறைகளுடன் பயணிகள் சோதனை செய்யப்பட்டனர். எந்தவித தீவிரவாத சுட்டு முயற்சியும் இல்லை என்பது பின்னர் உறுதி செய்யப்பட்டது. ரினி ஜோஷில்டா கைது. இந்திய சைபர் போலீஸ் குழுவும் ஆய்வு பிரிவும் அந்த மின்னஞ்சலை ட்ரேஸ் செய்து சென்னையில் ரினியை
கைது செய்தன. அவரது வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. மனநிலை சிக்கல்கள், தனிப்பட்ட பிரச்சனைகள் போன்ற காரணங்களால் அவர் இப்படியான தவறான தகவலை அனுப்பியிருக்கலாம் என ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது சாதாரண சம்பவம் இல்லை நண்பர்களே. ஒரு சாதாரண மின்னஞ்சல் மூலம் ஒரு சர்வதேச விமானம் திசை மாற்றப்பட்டது. அதன் பாதுகாப்பு, பயணிகளின் பயம், விமான நிறுவனம் சந்தித்த பொருளாதார இழப்பு, இவை அனைத்தும் ஒரு நிமிட முடிவால் ஏற்பட்டன. சைபர் பாதுகாப்பு, பொதுமக்களின் மனநிலை மற்றும் செய்த தகவல்களின் தாக்கம் என்பதை இச்சம்பவம் மீண்டும் நிரூபிக்கிறது. நண்பர்களே, இந்த சம்பவம் நம்மை யோசிக்க வைக்கிறது. ஒரு மின்னஞ்சல், ஒரு உண்மை தவறான தகவல், அது ஒரு விமானத்தையே திருப்ப வைக்கும்படி செய்யலாம். மனநிலை பாதிப்பு என்பது மிகவும் உண்மையான விஷயம். ஆனால் அதன் விளைவுகள் மற்றவர்களது உயிருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் மிக்கதாயிருந்ததா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த வீடியோ.